Hello friends, welcome. இந்த நியூ இயர்க்கு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி போயிருந்தோம். ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் நாங்கள் நல்ல நியூ இயர் பார்ட்டி வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணோம். நியூ இயர் பார்ட்டினா பர் கப்பிளுக்கு வந்து மினிமம் சார்ஜஸே வந்து 2500லேருந்து மேக்ஸிமம் வந்து 10,000 15,000 அப்படிலாம் வந்து ஹை பட்ஜெட்டில் வந்து நியூ இயர் பார்ட்டி செலிப்ரேட் பண்ணால் தான் நியூ இயருங்கிறது வந்து இல்லாமல் நாங்கள் ஒரு நல்ல ஃபேமிலி டின்னர் வந்து சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணோம். நம்ம coimbatore இல் ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் வந்து ஆனைக்கட்டி வழியில் இருக்குது. 5 ஸ்டார் கார்டன் அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் தான். ஸோ அங்கே நாங்கள் ஃபேமிலி டின்னர் போயிருந்தோம். ஸோ குழந்தைங்கள்லாம் ரொம்ப நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. அங்கே டிஜே பார்ட்டி செட்டப் இருந்துச்சு. ஸோ குழந்தைங்களாம் நல்லா டான்ஸ் ஆடிட்டே நல்லா டின்னரை வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் குழந்தைங்க எவ்வளோ வந்து மெஸ்மரைசிங்காக அந்த டான்ஸ் வந்து பார்ட்டி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல ஆம்பியன்ஸில் நல்ல ஒரு வைபோட ஒரு டிஜே செட்டப்போட நம்ம ஃப்ரெண்ட்ஸு நம்ம ஃபேமிலி ஒரு கூட வந்து எல்லாருமே இருக்கும் போது அந்த பார்ட்டி பண்ணுற சந்தோஷமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதுதான். ஸோ இந்த நியூ இயர் வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து பிகினிங்லேயே வந்து சூப்பராக நாங்கள் என்ஜாய் பண்ணோன்னு சொல்லலாம். ஸோ குழந்தைங்க வந்து ரொம்ப ஓவர் க்ரௌடடாக இல்லாமல் நார்மல் எல்லாமே ஃபேமிலி க்ரௌடு தான். ஸோ எல்லாருமே யாரையுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பர் ஹெட்டுக்கு பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் தான் இந்த வந்து டிஜே பார்ட்டியோட இந்த காலா டின்னர். நாங்கள் அந்த பஃபே ஆப்ஷன் எடுத்துக்காமல் நாங்கள் அலக்காட்டில் வந்து எங்களுக்கு பிடிச்சது எல்லாமே வந்து வாங்கி ஷேர் பண்ணி நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் அதுவுமே வந்து ஈச் வந்து பர் ஃபேமிலி வந்து 500 to 600 தான் வந்து சார்ஜஸ் வந்துச்சு. இப்போ ஃபேமிலியில் பர் ஹெட் வந்து 500 to 600 தான் வந்துச்சு. ஸோ நல்லாவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அந்த ஆம்பியன்ஸில். குழந்தைங்க ரொம்ப ரசித்து பார்த்தாங்க. ஸோ மற்ற இடத்துக்கு போட்டால் கூட ஓவர் ரஷ்ஷாக இருந்திருக்கும். ஸோ நாங்கள் வந்து இந்த மவுண்டெயினுக்கு கீழே வந்து இருக்கிறதுனால கணுவாய் தாண்டிங்கிறனால அந்த கிளைமேட்டும் வந்து ரொம்ப சூப்பர்பாக இருந்துச்சு. ஸோ வந்து நம்ம ஹோட்டலுக்குள்ளே அப்படிங்கிறத விட இது லானில் வந்து ஓப்பன் ஏரியாவில் அந்த ஸ்பேஸில் வந்து அந்த கிளைமேட்டோட அந்த நேச்சர் செட்டப்பில் ஸோ இந்த ஒரு ஃபேமிலி கம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து சர்க்கிளோட நம்ம வந்து ஒரு நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறது எங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணோம் நாங்கள். இந்த 2024 வந்து எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ரெஃப்ரெஷிங்கான ஒரு ஸ்டார்ட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த புத்துணர்ச்சியோட இந்த நியூ இயரை வந்து நாங்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணோம். இந்த இயர் ஃபுல்லாமே எங்களுக்கு எல்லாருமே வந்து நல்ல சர்ப்ரைசஸ், நல்ல ஹெல்த் வெல்த்தோடு நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு நைட்லேயே வந்து நாங்கள் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணோம். ஸோ எல்லாருமே வந்து நியூ இயர் பார்ட்டினா வந்து கண்டிப்பாக ரொம்ப செலவு பண்ணி தான் போகணும் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம மனசை பொறுத்தளவு தாங்க எல்லாமே காரணம். ஸோ நம்ம என்ஜாய் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம இந்த மாதிரியான பிளேஸ் வந்து தேடி கண்டுபிடிச்சி நம்ம ஃபேமிலியோட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட நல்ல ஒரு நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த 5 ஸ்டார் கார்டன் வந்து தனியாக நான் ஒரு vlog-ஆ கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பிளேஸ் வந்து நிறையா பேருக்கு வந்து தெரியாது, கணுவாயை தாண்டி வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து டின்னர் வெரைட்டிஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.